இந்த வீடு வந்துட்டு சென்னை கொடுங்கையூர் 1st Cross ஸ்ட்ரீட்டில் இருக்குது. கரண்ட்டாக இப்போ ரெண்ட்டுக்கு வந்திருக்கு. வீடு வந்துட்டு சுற்றி காட்டுறேன், ஒரு வாட்டி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ரெண்ட் அட்வான்ஸ் பேசிட்டு டிசைட் பண்ணிக்கலாம். இது ஒரு பெரிய ஹாலு, நல்ல நீளமான ஹாலு. டைனிங் டேபிள் கூட போட்டுக்கலாம், இல்லை சோஃபா இந்த கார்னரில் போட்டுக்கலாம். இங்கே சைட்லேயே கிச்சன். உள்ளே இருக்க எல்லா வுட் ஒர்க்கும் அந்த கதவு ஜன்னல்லாம் நியூவாக ஆட் பண்ணது தான். இது வந்துட்டு ஒரு சின்ன சாமி மாடம் மாதிரி புக் ஷெல்ஃப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்துலேயே இங்கே ஒரு பெட்ரூம். இங்கே கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இருக்குது, இதெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். இந்த ஜன்னல்லாம் திறந்து விட்டுட்டாலும் உங்களுக்கு நல்ல காத்தோட்டமாக தான் இருக்கும், கிச்சன்லேருந்து வரும் காற்று. அமைதியான ஏரியா, ஸ்ட்ரீட்டோட எண்டில் இருக்கும். ஸோ ரொம்பலாம் டிராஃபிக் அது இதுன்னு எதுவுமே இருக்காது, பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு நல்ல பெரிய பெட்ரூம். சைஸு ரொம்ப பெருசாக தான் இருக்கும். ஒரு பெட்டு நல்ல ஒரு பெரிய பெட்டு, கிங் சைஸ் பெட்டு போடுறதுக்கும் இடம் இருக்கும். கிங் சைஸ் பெட்டு போட்டதுக்கப்புறமும் நிறைய ஸ்பேஸ் இருக்க மாதிரி இருக்கும் அந்த ஏரியாவில். அப்புறம் இங்கே ஒரு வாஷ்ரூம். க்ளாசெட் இந்தியன் க்ளாசெட் தான் இருக்குது. வெஸ்டர்ன் க்ளாசெட் வேணும்னா மாற்றிக்கலாம். ஸோ இந்த வீட்டுக்கு இப்போ நாங்கள் எதிர்பார்க்குற ரெண்ட்டு வந்துட்டு 12,000, அட்வான்ஸ் வந்துட்டு 50,000. நேரில் வந்து பார்த்துட்டு ஏதாவது நெகோஷியேட் பண்ணுறதுனாலும் அதை பண்ணி பேசிக்கலாம். ஸோ பாருங்கள், கான்டாக்ட் நம்பர் அந்த வீடியோவோட லிங்க்லேயே ஆட் பண்ணியிருப்பேன். ஃபோன் பண்ணி பேசிவிட்டு நம்ம நடு ஒரு ஷெட்யூல் நேரில் வந்து பார்க்குற மாதிரி ஷெட்யூல் பண்ணிவிட்டு டிசைட் பண்ணிக்கலாம். Okay, thank you.